வணக்கம், welcome to Maya's Kitchen. குக்கர்லேயே சர்க்கரை பொங்கல் ஈஸியாக டேஸ்டியாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
ஒரு குக்கரில் கால் டம்ளரோட கம்மியாக பாசிப்பருப்பை வாசனை வர அளவு வறுத்து எடுத்துக்கோங்க. இதோட ஒரு டம்ளர் பச்சரிசி சேர்த்து நல்லா கழுவிட்டு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றி மீடியம் ஃப்ளேமில் வச்சு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. அரிசி வேகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வெல்லம் ரெடி பண்ணிக்கலாம். துருண வெல்லம் பார்த்தீங்கன்னா ரெண்டரை டம்ளர் எடுத்துருக்கிறேன். இதில் கால் கப் தண்ணி ஊற்றி வெல்லத்தை நல்லா கரைய வச்சு எடுத்துக்கோங்க. இங்கே குக்கரில் பார்த்தீங்கன்னா அரிசி நல்லா வெந்துருச்சு. கேஸ் ரிலீஸ் ஆகாமே சூடாக இருக்கும் போதே ஒரு கரண்டியை வச்சு சாதத்தை நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு மசிச்சதுக்கு அப்புறமா காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு டம்ளர் சேர்க்குறேன். இதை நல்லா கலந்து விட்டு கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கேஸ் ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம கரைச்சி வச்ச வெள்ளை கரைசலை இதோட சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் லோ ஃப்ளேமில் இது இருக்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவு ஏலக்காய் தூள், கால் கப் துருவன தேங்காய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்க்குறேன். இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நெய் பார்த்தீங்கன்னா கால் டம்ளர்லேருந்து அரை டம்ளர் வரைக்கும் சேர்க்கலாம். இன்றைக்கி நான் அரை டம்ளர் நெய் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து இந்த மாதிரி கிளறி எடுத்துக்கோங்க. முந்திரி வறுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கிறேன். முந்திரி வறுத்து எடுத்ததுக்கு அப்புறமா சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்க தேங்காய் துண்டுகள் சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. பொங்கல் சாப்பிடும்போது தேங்காய் அங்கங்கே கடிப்படும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். பொதுவாகவே நீங்கள் எந்த பாத்திரத்தில் பொங்கல் மாத்துறீங்களோ அந்த பாத்திரத்தில் மேலாப்பில் ஒரு டீஸ்பூன் நெய் நல்லா தடவி விட்டுட்டிங்கன்னா உணராமல் இருக்கும்.
அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். சர்க்கரை பொங்கலை ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.